நம்ம வந்து எப்போவுமே நிறைய இடத்துக்கு போகணுன்னு ஆசைப்படுவோம், நிறைய பிளானிங் பண்ணுவோம். கடைசி வரைக்கும் அந்த பிளானிங்லேயே தான் இருக்கும். அது ப்ராசஸ் ஆகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சடனாக பிளான் பண்ணுறது நம்ம வந்து சீக்கிரமாக போகிற மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து நிஜமாக வந்து இது ரொம்ப நாளாக பிளான் பண்ணவே இல்லை, போகணுன்னு நினச்சோம். சரி ஓகே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சடனாக கிளம்புனது தான். கிரிவலம் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ராஜகோபுரத்துக்கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணது. பாதி தூரம் நடந்ததுக்கப்புறம் தான் ஒவ்வொரு லிங்கமாக வந்து பார்க்க ஆரம்பித்தோம். ஒவ்வொரு லிங்கத்துக்குமே ஒவ்வொரு பேர் வச்சுருக்காங்க. எனக்கு வந்து கரெக்டாக தெரியல, 8 லிங்கமாக என்னன்னு தெரியல. எனக்கு வந்து கொஞ்சம் தூரம் கிட்டத்தில் வரும்போது வந்து ஃபோன் வந்து சார்ஜர் கட் ஆகிடுச்சுன்னு நினச்சேன் நான். ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு. சரி அதுக்கப்புறம் ஆன் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஆன் பண்ணதுக்கப்புறம் ஃபோன் ஆன் ஆச்சு. ரொம்ப தூரம் நடந்து வர மாதிரியே இருந்தது. ஆனால் நம்மளுக்கு வந்து நடக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பாதி தூரம் முக்கால்வாசி வந்து நடந்து வந்துட்டேன். இவங்க வந்து அக்கா வீட்டில் வந்து மாதம் மாதம் போவாங்களா, அவங்க கொஞ்சம் அதிகமாகவே போயிருக்காங்க. ஆனால் இதுதான் நான் ஃபஸ்ட் டைமு. என்னால் அவ்வளோ தூரம் சுத்தமாக நடந்து போகவே முடியல. லாஸ்ட்டாக வந்து ஒரு கிலோமீட்டர் ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். சுத்தமாக என்னால் ஒரே ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல. நடக்கிற நடக்கிற என் கால் அங்கேயே தான் இருக்கிற மாதிரி இருக்குது. எல்லாருமே முன்னாடி நடந்து போகிறாங்க, என்னால் சுத்தமாக நடக்கவே முடியல. கிட்டத்தில் வந்து யாராலையுமே நடந்து போகவே முடியல. நல்லா வந்து ஆக்டிவாக கிளம்பி கிரிவலத்துக்கு போனவங்களாம் ரொம்ப வந்து ஒரு மாதிரி ரொம்ப டயர்டாகிட்டாங்க எல்லாருமே. யாராலுமே நடக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி இருந்தாலும் பரவாயில்ல, அப்புறம் மாமா வந்து முடியலன்னா பரவாயில்ல நம்ம ஆட்டோவில் போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி பரவாயில்ல, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், நம்ம கிட்டத்தில் தானே போகிறோம், நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து வந்தோம். கிட்டத்தில் வரும்போது கூட்டம் கூட்டமாக வேறு நின்று நின்று பார்த்தாங்க. அப்புறமா பார்த்தா தீபம் தெரியுதுன்னாங்க. சரி லைட்டாக தான் தெரிஞ்சுது, ஆனால் ஒரு 2-3 இடத்துல நல்லா கிளியராகவே தெரிஞ்சுது. நைட் டைம்லன்றதுனால அந்த தீபம் பார்த்தோம். பகலில் வந்து பார்த்துருக்க முடியாது. ஒரு 3 டைம் எடுத்து நின்று தீபமெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிரிவலம் வந்து கடைசியாக வந்து ராஜகோபுரத்துக்கிட்ட வந்துட்டோம். விடியற்காலைல பொழுது விடிய போது அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. சரி நாங்களுமே சீக்கிரமாக வந்து ஊருக்கு கிளம்பிட்டோம். எங்கள் ஊருக்கு பாதி வழியில் வரும்போது வந்து இந்த இடத்துல மலைலாம் இருந்தது. நான் இது வரைக்கும் இந்த மாதிரி மலைலாம் பார்த்ததே இல்லை. ரொம்ப சூப்பராக இருந்தது. இடமெல்லாம் பார்க்கும்போது நம்ம எங்கேயோ டூர் வந்த மாதிரி இருந்தது. சரி விடுவோமா அப்படியே அங்கே நின்று ஒவ்வொரு இடத்துலையும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லபடியாக கிரிவலம்லாம் முடிச்சுட்டு நான் சென்னைக்குமே ஊருக்கு கிளம்பிட்டேன்.